இப்படி அவனை மாதிரி படி, இவனை மாதிரி விளையாடுன்னு அடுத்தவனோட ஏமா கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க? ஒரு தடவையாவது இதுதானே உனக்கு பிடிச்சது, இதையே பாருன்னு ஏமா சொல்ல மாட்டீங்க? என்னோடய வாழ்க்கையை எப்போவுமே அடுத்தவனோட கம்பேர் பண்ணியே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் பத்து மாதம் சுமந்து பெற்ற புள்ள தானே நான், அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க?
டேய், நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு நிமிஷம் கேளுடா.
போதுமா, நீ சொல்லி சொல்லி நான் கேட்ட வரைக்குமே போதும். என்னால் இதுக்கப்புறம் முடியல. இந்தாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்.
என்னடா, என்ன எதுக்குடா முதியோர் இல்லத்துல போய் சேர்க்க போற?
நீங்கள் தானம்மா எப்பவுமே சொல்லுவீங்க, பக்கத்து வீட்டு சாந்தி அக்கா பையன் மாதிரி நீயும் வரணும்னு. அவங்க அம்மா நேற்று தாம்மா முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்துட்டு வந்தான். அந்த மாதிரி நானும் உங்களை போய் சேர்த்துட்றேம்மா. சீக்கிரம் ட்ரெஸ் எடுத்து வச்சு ரெடி ஆகுங்கம்மா, நீங்கள் போகணும், அதுக்கான நேரம் வந்துருச்சு. உங்களை அதே முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்துட்றேன்.